ஒன்று நாளாகமம் அதிகாரம் இரண்டு இஸ்ரவேலின் குமாரர் ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், செபுலோன், தாண், யோசேப்பு, பென்யமீன், நப்தலி, காத், ஆசேர் என்பவர்கள். யூதாவின் குமாரர் ஏர், ஓனான், சேலா என்பவர்கள். இந்த மூன்று குமாரர் சூவாவின் மகளான கானான் ஸ்திரீயினிடத்தில் அவனுக்குப் பிறந்தவர்கள். ஏர் என்னும் யூதாவின் மூத்த குமாரன் கர்த்தரின் பார்வைக்குப் பொல்லாதவனானபடியால் அவர் அவனைக் கொன்றுபோட்டார். அவன் மருமகளாகிய தாமார் அவனுக்குப் பாரேசையும் சேராவையும் பெற்றாள். யூதாவின் குமாரர் எல்லாரும் ஐந்துபேர். பாரேசின் குமாரர் எஸ்ரோன், ஆமூல் என்பவர்கள். சேராவின் குமாரர் எல்லாரும் சிம்ரி, ஏத்தான், ஏமான், கல்கோல், தாரா என்னும் ஐந்துபேர். சாபத்தீட்டான விஷயத்திலே துரோகம்பண்ணி இஸ்ரவேலைக் கலங்கப்பண்ணின ஆகார் என்பவன் கர்மீ புத்திரரில் ஒருவன். ஏத்தானின் குமாரர் அசரியா முதலானவர்கள். எஸ்ரோனுக்குப் பிறந்த குமாரர் யெரமெயேல், ராம், கெலூபா என்பவர்கள். ராம் அம்மினதாபைப் பெற்றான். அம்மினதாப் யூதா புத்திரரின் பிரபுவாகிய நகசோனைப் பெற்றான். நகசோன் சல்மாவைப் பெற்றான். சல்மா போவாசைப் பெற்றான். போவாஸ் ஓபேதைப் பெற்றான். ஓபேத் ஈசாயைப் பெற்றான். ஈசாய் தன் மூத்த குமாரன் எலியாபையும் அபினதாப் என்னும் இரண்டாம் குமாரனையும் சிம்மா என்னும் மூன்றாம் குமாரனையும் நெதனெயேல் என்னும் நாலாம் குமாரனையும் ரதாயி என்னும் ஐந்தாம் குமாரனையும் ஓதசேம் என்னும் ஆறாம் குமாரனையும் தாவீது என்னும் ஏழாம் குமாரனையும் பெற்றான். அவர்கள் சகோதரிகள் செருயாள், அபிகாயில் என்பவர்கள். செருயாளின் குமாரர் அபிசாய், யோவாப், ஆசகேல் என்னும் மூன்றுபேர். அபிகாயில் அமாசாவைப் பெற்றாள். அமாசாவின் தகப்பன் இஸ்மவேலியனாகிய யெத்தேர் என்பவன். எஸ்ரோனின் குமாரன் காலேப். எரியோத் என்னப்பட்ட தன் பெண்ஜாதியாகிய அசுபாளாலே பெற்ற குமாரர் ஏசேர், சோபாப், அர்தோன் என்பவர்கள். அசுபாள் செத்துப்போனபின் காலேப் எப்ராத்தை விவாகம்பண்ணினான். அவள் அவனுக்கு ஊரைப் பெற்றாள். ஊர் ஊரியைப் பெற்றான். ஊரி பெசலெயேலைப் பெற்றான். பிற்பாடு எஸ்ரோன் அறுபது வயதானபோது கீலேயாத்தின் தகப்பனாகிய மாகீரின் குமாரத்தியை விவாகம்பண்ணி அவளிடத்தில் பிரசவித்தான். இவள் அவனுக்குச் செகூபைப் பெற்றாள். செகூப் யாவீரைப் பெற்றான்.
இவனுக்குக் கீலேயாத் தேசத்தில் இருபத்துமூன்று ஊர்கள் இருந்தது. கெசூரையும் ஆராமையும் யாவீரின் கிராமங்களையும் கேனாத்திலுள்ள கிராமங்களாகிய அறுபது ஊர்களையும் அவர்கள் கையிலே வாங்கினார்கள். இவர்கள் எல்லாரும் கீலேயாத்தின் தகப்பனாகிய மாகீரின் குமாரர். காலேபின் ஊரான எப்ராத்தாவில் எஸ்ரோன் இறந்துபோனபின் எஸ்ரோனின் பெண்ஜாதியாகிய அபியாள் அவனுக்குத் தெக்கோவாவின் தகப்பனாகிய அசூரைப் பெற்றாள். எஸ்ரோனுக்கு முதற்பிறந்த யெரமெயேலின் குமாரர் ராம் என்னும் மூத்தவனும் பூனா ஓரென் ஓத்சேம் அகியா என்பவர்களுமே. ஆத்தாராள் என்னும் பேருள்ள வேறொரு மனைவியும் யெரமெயேலுக்கு இருந்தாள். இவள் ஓனாமின் தாய். யெரமெயேலுக்கு முதல்பிறந்த ராமின் குமாரர் மாஸ் யாமின் எக்கேர் என்பவர்கள். ஓனாமின் குமாரர் சம்மாய் யாதா என்பவர்கள். சம்மாயியின் குமாரர் நாதாப் அபிசூர் என்பவர்கள். அபிசூருடைய மனைவியின் பேர் அபியாயேல். அவள் அவனுக்கு அக்பானையும் மோலிதையும் பெற்றாள். நாதாபின் குமாரர் சேலேத் அப்பாயிம் என்பவர்கள். சேலேத் புத்திரரில்லாமல் மரித்தான். அப்பாயிமின் குமாரர் இசி முதலானவர்கள். இசியின் குமாரர் சேசான் முதலானவர்கள். சேசானின் குமாரத்தி அக்லாய். சம்மாயியின் சகோதரனாகிய யாதாவின் குமாரர் யெத்தெர் யோனத்தான் என்பவர்கள். யெத்தெர் குமாரரில்லாமல் மரித்தான். யோனத்தானின் குமாரர் பேலேத் சாசா என்பவர்கள். இவர்கள் யெரமெயேலின் புத்திரர். சேசானுக்குக் குமாரத்திகளேயன்றிக் குமாரர்கள் இல்லை. சேசானுக்கு யர்கா என்னும் பேருள்ள எகிப்திய வேலைக்காரன் ஒருவன் இருந்தான். சேசான் தன் குமாரத்தியைத் தன் வேலைக்காரனாகிய யர்காவுக்குக் கொடுத்தான். அவள் அவனுக்கு அத்தாயியைப் பெற்றாள். அத்தாயி நாதானைப் பெற்றான். நாதான் சாபாதைப் பெற்றான். சாபாத் எப்லாலைப் பெற்றான். எப்லால் ஓபேதைப் பெற்றான். ஓபேத் யெகூவைப் பெற்றான். யெகூ அசரியாவைப் பெற்றான். அசரியா ஏலேட்சைப் பெற்றான். ஏலேட்ஸ் எலெயாசாவைப் பெற்றான். எலெயாசா சிம்மாயைப் பெற்றான். எக்கமியா எலிசாமாவைப் பெற்றான். சல்லூம் எக்கமியாவைப் பெற்றான். எக்கமியா எலிசாமாவைப் பெற்றான். யெரமெயேலின் சகோதரனாகிய காலேபின் குமாரர் சீப்பின் தகப்பனாகிய மேசா என்னும் முதற்பிறந்தவனும் எப்ரோனின் தகப்பனாகிய மரேசாவின் குமாரருமே. எப்ரோனின் குமாரர் கோராகு தப்புவா ரெகேம் செமா என்பவர்கள். செமா யோர்க்கேயாமின் தகப்பனாகிய ரெக்கேமைப் பெற்றான். ரெக்கேம் சம்மாயைப் பெற்றான். சம்மாயியின் குமாரன் மாகோன். மாகோன் பெத்சூரின் தகப்பன். காலேபின் மறுமனையாட்டியாகிய எப்பாள் ஆரானையும் மோசாவையும் காசேசையும் பெற்றாள். ஆரான் காசேசைப் பெற்றான். யாதாயின் குமாரர் ரேகேம், யோதாம், கேசாம், பேலேத், எப்பா, சாகாப் என்பவர்கள். காலேபின் மறுமனையாட்டியாகிய மாகாள் சேபேரையும் திர்கானாவையும் பெற்றாள். அவள் மத்மன்னாவின் தகப்பனாகிய சாகாப்பையும் மக்பேனாவுக்கும் கிபேயாவுக்கும் தகப்பனாகிய சேவாவையும் பெற்றாள். காலேபின் குமாரத்தி அக்சாள் என்பவள். எப்பிராத்தாளிடத்தில் முதற்பிறந்த ஊருடைய குமாரனாகிய காலேபின் குமாரர் கீரியாத்யாரீமின் மூப்பனான சோபாலும் பெத்லெகேமின் மூப்பனான சல்மாவும் பெத்காதேரின் மூப்பனான ஆரேப்புமே. கீரியாத்யாரீமின் மூப்பனான சோபாலின் குமாரர் ஆரோவே, ஆசியம், மெனுகோத் என்பவர்கள். கீரியாத்யாரீமிலிருந்த வம்சங்கள் ஏத்ரியரும் பூசியரும் சுமாத்தியரும் மிஸ்ராவியருமே. இவர்களிடத்தில் சோராத்தியரும் எஸ்தாவோலியரும் பிறந்தார்கள். சல்மாவின் சந்ததிகள் பெத்லெகேமியரும் நெத்தோபாத்தியரும் பெத்யோவாப் என்னும் ஆதரோத் ஊராரும் மனாகாத்தியரிலும் சோரியரிலும் பாதி ஜனங்களுமே. யாபேசில் குடியிருந்த கணக்கரின் வம்சங்கள் திராத்தியரும் சிமாத்தியரும் சுக்காத்தியருமே. ரேகாப் வீட்டாரின் தகப்பனாகிய அம்மாத்தின் சந்ததியாரான கேனியர் இவர்களே.